ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு நான்வெஜ்ஜோட வெஜிடேரியன் தான் அதிகமாக பிடிக்கும். இருந்தாலும் நான்வெஜ் தான் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் அதிகமாக பார்க்குறாங்க. வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க வந்து வெஜிடேரியன் வீடியோ போடுன்னு கேட்குறீங்க இல்லையா? அதனால் நாங்கள் எப்பவுமே அதிகமாக வெஜிடேரியன் தான் சாப்பிடுவோம். நான்வெஜ் சாப்பிட்ற மட்டும் வீடியோ எடுத்து நாங்கள் போடுவோம், அவ்வளோதான். இன்றைக்கி வெஜிடேரியன் வேணும், அதுவும் ரெண்டு பொரியல் வேணும், வடை பாயசோட வேணும்னு தேவனை கேட்டதுனால இன்றைக்கி எல்லாம் ஃபுல்லாக அவங்க அம்மா செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதான் நீங்கள் நீங்கள் பார்க்குறீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நாளாக நான்வெஜ்ஜே சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால ஒரே நாளில் வந்து ஃபுல் சைவமாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம். அதனால பாயாசத்தோட வடை பாயாசத்தோட ஃபுல் சைவம் தான்.
ஆமாம், நீங்களும் ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்க சைவத்தை போடுங்க பாஸ். சைவமும் நாங்கள் போட்டு தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வடை பாயாசம் அப்பளத்தோட சாம்பார், ரெண்டு பொரியல், ஒயிட் ரைஸ் சாப்பிடலாமா?
ம்
ம் சாம்பார் மட்டும் இன்றைக்கி குழம்பு பார்த்தீங்கன்னா சாம்பார் மட்டும் தான். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார்,
அப்புறம் உளுந்த வடை,
ஆமாம், அவரைக்காய் கத்திரிக்காய் தொக்கு.
உருளைக்கிழங்கு தொக்கு.
சாம்பாருக்கு இது ரெண்டுமே அட்டகாசமாக இருக்குல்ல.
ம்
மெது வடை. சாம்பார் மட்டும் வந்து காய் வேணாம். ஓகே, போதும். உருளைக்கிழங்கு, அவரைக்காய் எல்லாத்தையும் வச்சு ஒரு உருண்டை பிடிச்சி ம்
விக்கி இல்லாத குறைய எங்கள் அப்பா தீர்த்து வைக்கிறாரு.
ம் சாப்பிடு. என்ன சைவமாக கேட்ட?
ஆமாப்பா, இன்னும் ஸ்பீடாக சாப்பிட்டேன், ருசி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சாப்பிடு சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு நான்வெஜ்ஜோட வெஜிடேரியன் தான் அதிகமாக பிடிக்கும். இருந்தாலும் நான்வெஜ் தான் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் அதிகமாக பார்க்குறாங்க. வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க வந்து வெஜிடேரியன் வீடியோ போடுன்னு கேட்குறீங்க இல்லையா? அதனால் நாங்கள் எப்பவுமே அதிகமாக வெஜிடேரியன் தான் சாப்பிடுவோம். நான்வெஜ் சாப்பிட்றது மட்டும் வீடியோ எடுத்து நாங்கள் போடுவோம், அவ்வளோதான். இன்றைக்கி வெஜிடேரியன் வேணும், அதுவும் ரெண்டு பொரியல் வேணும், வடை பாயசோட வேணும்னு தேவனை கேட்டதுனால இன்றைக்கி எல்லாம் ஃபுல்லாக அவங்க அம்மா செஞ்சு கொடுத்துட்டாங்க. அதான் நீங்கள் நீங்கள் பார்க்குறீங்க.
செம்ம அட்டகாசமாக வந்து ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் காலி பண்ணியாச்சு. அடுத்து பாயாசம், சேமியா பால் பாயாசம். வெஜிடேரியன் மட்டும்தான் எப்பவுமே திகட்டாது. டெய்லி நான்வெஜ் சாப்பிட முடியாது. ஆனால் வெஜிடேரியன் வந்து அடிச்சிக்கவே முடியாது. தேவயானி, விக்கி, நான்லாம் பார்த்தீங்கன்னா என் மாமியார் வீட்டுக்கு போனால் சரி நாங்கள் நான்வெஜ் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்க நான்வெஜ் செய்ய பார்ப்பாங்க. பசங்க வந்து வேண்டே வேண்டாம், வெஜிடேரியன் தான் வேணும்னு கேட்பாங்க. அங்கே வெஜிடேரியன் சூப்பராக இருக்கும் எங்கள் மாமியார் வீட்டில். இவங்க தாத்தா வீட்டுக்கு போனாலே எப்போவுமே வெஜிடேரியன் தாங்க. சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பாயசம் காலி. சாப்பாடு பாருங்க, இலையில சுத்தமாக கிடையாது.
நானும் சுத்தமாக காலி பண்ணிட்டேன். ஒரு வடை இருக்கு, கொஞ்சமா வந்து அப்பளம் இருக்கு, அவ்வளோதான்.
முருங்கைக்காய் இருக்குது.
ஆ
முருங்கைக்காய் வந்து பொறுமையாக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாமே அட்டகாசமா இருந்தது.
இந்த இந்த செய்யறதை நாங்கள் எதுவும் காமிக்கல, ஏன்னா நிறைய வாட்டி காமிச்சிருக்கோம். அதனால் இன்றைக்கி வந்து செய்யறது நாங்கள் வீடியோ எடுக்கல, சாப்பிட்ற மாதிரி தான் வீடியோ எடுத்தோம். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வேலை சூப்பர் வீடியோ சந்திக்கலாம்.
அடுத்த என்ன பார்க்கலாம். பாய்.